ஒருத்தருக்கு வந்து சனியோட சஞ்சாரம் வந்து அவங்க மனசுலயோ இல்ல ராகுவோட சஞ்சாரம் மனசுலயோ இருந்துச்சு அப்படின்னா அந்த ராகு சனி சேர்க்கை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பேரழிவுகளை வந்து நம்ம முன்னக்கூட்டியே கணிக்கலாம். ஸோ இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பேரழிவா வந்து நம்ம என்ன கணிக்கலாம் அப்படின்னா, இப்ப pamban swamigal வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஜீவசமாதிக்கு போனீங்கன்னா முருகனோட அருள் வந்து டைரக்டா உங்களுக்கு விழுகும். அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு பலமா இல்லை அப்படின்னா செவ்வாவோட சேர்க்கையெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியா நல்லா படிப்பீங்க, நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறனால வெளிநாட்டுக்கு போகலாம். ஜீவசமாதிக்கு ஜென்ரலா போனீங்கன்னா நல்லா உங்க கைகளை வந்து பரபர பரபரன்னு தேய்ச்சிங்கன்னா சூடாகும். கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி உங்களுக்கு ரெண்டு கையுமே அட்ராக்ட் ஆகும் அந்த ஜீவசமாதிக்கு போகும்போது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரொட்டேஷன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நல்லா பால் மாதிரி ரொட்டேட் ஆகும். அது பெருசாயிட்டே போகும் உங்களோட சக்தி படி. அது என்ன பண்ணலாம் அப்படின்னா,
இப்போ வந்து திருவண்ணாமலையில வந்து பார்த்தீங்கன்னா, நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய உயிர்கள் வந்து போயிருச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இந்த முறையை யூஸ் பண்ணி முன்கூட்டியே இந்த விஷயங்கள்லாம் வந்து அறிய முடியுமா? ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மணிகண்டன் கோபாலன் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து ஆன்மீகத்தில வந்து பல நபர்கள் வந்து நான் நிறைய பேர வந்து சந்திச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலா உங்களோட ப்ரொஃபஷன் என்ன சார்?
என் ப்ரொஃபஷன் என்ன அப்படின்னா, நான் ஒரு பேசிக்காக வந்து நான் aeronautical professor. So aeronautical டிபார்ட்மெண்ட்டில் ஏரோநாட்டிக்ஸ் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நான் டீச் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay sir. Okay sir. So இது மட்டும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோட செட் ஆஃப் ப்ரொஃபஷனே வந்து வந்து வேற பார்த்தீங்கன்னா, ஸோ இப்படி இருக்கும்போது ஆஸ்ட்ராலஜிங்கிற விஷயத்த வந்து நீங்க எப்போ சூஸ் பண்ணீங்க? இதுக்குள்ள வர்றதுக்கான காரணம் ஏதாச்சும் இருக்குங்களா?
இருக்குது. பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடய நேட்டிவ் வந்து பழனி. ஸோ பழனின்றப்பே பார்த்தீங்கன்னா அது ஆன்மீக பிளேஸாக வந்து மாறிடும். ஸோ நான் சில பல காலகட்டங்கள் வந்து என்னோடய ஸ்கூல் டேஸ் எல்லாமே அங்கே போனனால ஸோ அங்கேயே நான் நிறையா இரு இருக்க வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிச்சு.
ஓகே.
ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னா ஆன்மீகமும் என்னோட அஸ்ட்ராலஜி பயணமும் சேர்ந்து ஸ்டடீஸ்லேயும் கொஞ்சம் ஃபியூசன் ஆயிடுச்சு. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து ப்ரொஃபஸர் அஸ் வெல் அஸ் வந்து அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக வந்து சில விஷயங்கள்லாம் அப்ரோச் பண்ணேன். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சில கோயில் சிற்பங்கள் வந்து சயின்டிஃபிக்காக வந்து அந்த காலத்தில் வந்து எப்படிலாம் வந்து அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் ஆராய்ச்சி பண்ண ஒரு காரணங்கள்லாம் சில பல விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ அது வந்து கடைசியில் வந்து என்னாச்சு அப்படின்னா என்னைய கொண்டு வந்து இந்த பாதையில் தள்ளிடுச்சு.
ஸோ இப்போ வந்து நீங்க ப்ரொஃபஸரா இருக்கனால உங்ககிட்ட அத ச சம்மந்தமான கேள்விய கேட்கிறேன். ஸோ இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் இந்த பக்திங்கிற விஷயத்துல வந்து ரொம்பவே தள்ளியே இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு வந்து அது எங்க கொண்டு போய் முடியும்? ஸோ அப்படி இருக்கவங்க வந்து பக்தியில வந்து எப்படி ஈடுபடலாம் அப்படின்றத பத்தி ஏதாச்சும்.
இப்போ இருக்க பசங்க வந்து என்ன அப்படின்னா ஆ ஆன்மீகம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒன் ஆஃப் the part அப்படின்னு நெனச்சுக்கிறாங்க. அது ஒரு பகுதி. அம்மா, அப்பா கோயிலுக்கு கூப்பிட்டா போலாம். ஏதாச்சும் ஒரு அக்கேஷன் வந்தா வந்து போலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து தைப்பூசம் வந்தா போலாம். இல்ல வந்து கிறிஸ்மஸ் வந்தா சர்ச் போலாம். இல்லைன்னா வந்து அ ஒரு ரம்ஜான் வருதுன்னா, அந்த டயத்துல மட்டும் நம்ம ஒரு விஷயத்த அணுகலாம் அப்படின்னு பசங்க இருக்காங்க. பட் வந்து இப்ப இருக்க காலகட்ட பசங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லியுமே வந்து அன்றாட வாழ்க்கையில அவங்க ஆன்மீக பகுதிய வந்து சேர்த்திக்கணும். அவங்க ஏன் சேர்த்திக்காம இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய மன ரீதியான சில பிரச்சனைகள்லாம் வந்து இத வந்து ஈடுபட விட மாட்டேது. ஏன்னா அவங்க அந்த பாதையில வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு கரெக்ட்டு. அந்த பகுதி தான் வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து சரி பண்ணும் அப்படின்னு அவங்க நெனச்சுக்கிறாங்க. பட் வந்து அந்த பார்ட் ஆஃப் the இது வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு டெம்பரவரி சந்தோஷம் மட்டும் தான். பெர்மனன்ட்டா சந்தோஷம் வேணும் அப்படின்னா, அவங்க கண்டிப்பா வந்து ஆன்மீக ரீதியா வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அப்ரோச் பண்ணி ஆகணும். அப்பனா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில மேன்மேலும் வந்து மிகப்பெரிய அள லெவல்ல வந்து அவங்க சந்திக்க நேரிடும், வெற்றி அடைய நேரிடும்.
Okay sir. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரை வந்து அன்றாட வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் பார்த்த வரைக்கும் இப்போ இருக்கிற பசங்க கிட்ட பக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ சொல்லப்போனோம்னா ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து வச்சுக்கலாம். அ நான் அந்த டென் பர்சன்டேஜ் ஏன் சொல்றேன்னா, திருப்பி அதுதான்.
ஓகே.
இந்த பேரண்ட்ஸோட தூண்டுதல் படி அவங்க கோயிலுக்கு போறாங்களே, அ அந்த விஷயத்த பார்க்குறாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோயிலுக்கு போறத வந்து ஒரு சயின்டிஃபிக்கா வந்து அப்ரோச் பண்ணலாம். ஏன்னா, இப்ப இருக்க பசங்களுக்கு சயின்ஸ் நல்லாவே தெரியும்.
ஆமாம்
எப்படி வந்து ஒரு ஆப்ஜெக்ட் வந்து கீழ விழுகுது, எப்படி வந்து அ ஒரு ஃப்ளைட் பறக்குது, எப்படி கப்பல் வந்து அ கடல்ல வந்து அழகா செயில் ஆகுது அப்படின்னு சயின்டிஃபிக்கான நெறைய விஷயங்கள்லாம் தெரியும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, காஸ்மிக் ரேஸு இந்த யூனிவர்ஸோட அவங்க கனெக்ட் பண்ணி அ படிக்கலாம். கடி கனெக்ட் பண்ணி அவங்க லைஃப்ல வந்து கத்துக்கலாம். அப்படி அவங்க பண்ணா அப்படின்னா, அ நாளைக்கு மீறி என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அஸ்ட்ராலஜிக்கல் விஷயமும், அந்த அவங்க பண்ணக்கூடிய அந்த பக்தியோ, இல்ல வந்து அவங்க நெனைக்கக்கூடிய சயின்ஸோ வந்து கனெக்ட் ஆகும்.
சார். இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க வந்து இப்போ வந்து அவங்களுக்கு நிறைய டிப்ரெஷன் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அப்படி இருக்கப்போ இப்போ எக்ஸாமுங்கிற ஒரு விஷயம் தான் வந்து இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பெரிய பேரியராக இருக்குது.
ம்.
அதால் அதால் ஏற்படுற டிப்ரெஷனாக இருக்கட்டும். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்ட் நியூஸில் கூட நிறைய பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ரிசல்ட் வரும்போதும் சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து சூசைட் பண்ணிக்கிறதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம்.
ஆமாமா.
ஸோ அந்த ஒரு ப்ரெஷரை வந்து அவங்களால வந்து முழுசாக தாங்க முடியல. ஸோ அப்படி இருக்கவங்க வந்து இந்த ஆஸ்ட்ராலஜியும் சரி, அவங்களுக்கு உங்கள் மூலியமாக வந்து கிடைக்கிற அட்வைஸ் ஏதாச்சும் கொடுங்க.
அ பேசிக்கா வந்து ஏன் அந்த சூசைட் மனநிலைக்கு தள்ளப்படுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இந்த ராகு வந்து கரெக்ட்டா அமைஞ்சிருக்காது. இப்ப ராகு கரெக்ட்டா இல்ல. அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, கேது புத்தி வந்து அவங்களுக்கு கரெக்ட்டா அமையல. அந்த டயத்துல வந்து அவங்களுக்கான ஜாதக ரீதியான சஞ்சாரங்கள் வந்து கட்டத்துல மாறிருந்துச்சு அப்படின்னா, அவங்கள வந்து ஒரு டிப்ரஷன்ல தள்ளும். அந்த டிப்ரஷன்லேருந்து அ அவங்க வெளிய வர்றதுக்காக அவங்க என்ன பண்ணலாம்னா, அந்த ஆன்மீகத்த வந்து அவங்க ஈடுபட வைக்கலாம். ஸோ மெல்ல மெல்ல தான் வந்து பசங்களுக்கு ஈடுபட வைக்கணும். ஒரு நாள் வந்து ஒரு பக்கத்த எடுத்து படிச்சோம்னா, அடுத்த நாள் நாலு பக்கம் படிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பக்கம் படிக்கலாம். இப்படியே படிச்சோம்னா ஹோல் புக்கே படிச்சிடலாம் இல்லையா? அதே மாரி பசங்க என்ன பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்ல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஸ்டெப்பு ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு ஏழு மணிக்கு எந்திரிக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மணி நேரம் முன்னாடி, ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இந்த மாதிரி வந்து அணு அவங்க லைஃப்பை அணுக ஆரம்பிச்சாங்க அப்படின்னா லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ்லாம் அடையலாம்.
வந்து இப்போ சயின்ஸோட கனெக்ட் பண்ணி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து சயின்ஸ் நல்லாவே தெரியும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த ஆஸ்ட்ராலஜியும் சரி, இந்த பக்தின்ற விஷயத்துலேயும் அவங்களுக்கு பெருசாக நாட்டம் இல்லைங்கிறத சொல்லியிருந்தீங்க. ஸோ இதே செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இன்னொரு இன்னொரு செட் இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து சயின்ஸை வந்து நம்புவாங்க. அப்படி இருக்கும்போது ஆஸ்ட்ராலஜின்ற விஷயத்தையும் வந்து இந்த ஆன்மீகன்ற விஷயத்தையும் வந்து அவங்களுக்கு பெருசாக நம்பிக்கை இருக்காது.
ம்.
ஸோ ஆஸ்ட்ராலஜிக்கும் சயின்ஸுக்கும் இருக்கிற கனெக்ட் கனெக்டிவிட்டினா என்னன்னு சொல்லுங்க.
இப்போ சயின்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து என்ன சொல்லுவோம்னா கிராவிடேஷனு, அப்புறம் வந்து சின்ன சின்ன அந்த டெஃபினிஷன்ஸு, ஃபிசிக்கல் டெஃபினிஷன்ஸு, மேக்னெட்டிக் இண்டக்ஷன்னா என்ன, அதெல்லாம் வந்து அவங்க புக்ஸ்லேயே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இது எது கூட கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அதை காஸ்மிக் ரேஸில் இருக்கிற பிளானட்ஸு, அந்த பிளானட்ஸ் சுற்றி இருக்கிற அஸ்ட்ராய்ட்ஸு, காமெட்ஸு, இது கூட எல்லாம் அவங்க கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மற்ற விஷயத்தை எடுத்துக்கும் போது நம்ம யூனிவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன துளி தான். ஸோ அந்த சின்ன துளி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அந்த பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே மாற்றும். அதனால நம்மளைய வச்சுட்டு பார்க்காம நம்மளை சுற்றி இருக்கிற யூனிவர்ஸை வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அவ்வளோ பெரிய விஷயம் சேஞ்ச் ஆகும்போது அதுக்குள்ள இருக்கிற நம்மமும் சேஞ்ச் ஆக ஆரம்பிப்போம். ஸோ நம்ம நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு சித்தர் வழிபாடோ, இல்லை வந்து ஒரு முருகனை கும்பிட்றதோ, இல்லை வந்து இஷ்ட தெய்வத்தை வந்து பார்க்கறதோ, இந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நாளைக்கு வந்து நம்ம லைஃப் என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு ஆன்மீக ரீதியான வாழ்க்கை வந்து நமக்குள்ள வரும். அதே மாதிரி நம்ம அஸ்ட்ராலஜியை கண்டிப்பா நம்பலாம். ஸோ அதை நம்ப நம்ப சயின்டிஃபிக்கலாக வந்து நம்ம லைஃபுமே வந்து மாற ஆரம்பிக்கும். மாணவர்கள் லைஃபு மிக மிகப்பெரிய லெவல்ல வந்து கண்டிப்பாக மாறும்.
இப்போ உங்கள் வீடியோஸ் வந்து நிறைய பார்த்துருந்தேன் ஆக்சுவலாக இன்ஸ்டாகிராமில். அதில் வந்து இப்போது நம்ம நார்மலாக ஒரு ஆன்மீக வீடியோ பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தை சம்மந்தப்பட்ட வார்த்தைகளும் சரி, அதை பற்றின ஒரு நாலேஜ் மட்டும் தான் இருக்கும். ஸோ உங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது அது ஒரு அட்வைஸ் மாதிரி இருந்துச்சு நிறைய பேருக்கு.
ம்.
சரிங்களா? ஒரு வாழ்க்கையோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களே வந்து நீங்கள் அதில் சொல்லியிருந்தீங்க அப்படின்றப்போ, ஸோ இதை அட்வைஸாக கொடுக்கணும், இதை வந்து வேறு விதத்தில் நம்ம கொண்டு போய் மக்களை சேர்க்கணுன்ற ஒரு தாட் வந்து உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா தோணுச்சு ஆக்சுவலி?
எனக்கு ஏன் இந்த ஐடியாஸ் தோணுச்சு அப்படின்னா, பசங்க வந்து இப்போ ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்காங்க. எதுக்குன்னே தெரில. ஒரு பன்னெண்டு வயசு பையன்லாம் டிப்ரெஷன்ல இருக்கான். ஒரு பதினஞ்சு வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு எக்ஸாம் அட்டன் பண்றது வந்து ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கான். ஆனா வந்து இது எல்லாமே வந்து முன்னொரு காலத்துலயும் சரி, நம்ம ஆன்மீகத்திலயும் சரி, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதான் வந்து மன அழுத்தம் வந்து இருக்கக்கூடாது. நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயில் குளங்கள்லாம் பெருசா கட்டினாங்க. எதுக்கு கட்டினாங்க அப்படின்னா, நம்ம சிறு வயசுல விளையாடுறது வந்து சாயந்தரம் போய் அங்க போய் விளையாடுவாங்க.
ம், புரியுது.
ஸோ ஈவினிங் அந்த ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் விளாட்றது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ குருகுலம்லாம் இருந்துச்சு. அங்கே குருகுலத்துலேயே என்ன பண்ணுவாங்கன்னா பசங்க வந்து நல்லா ஓடி ஆடி விளையாடுவாங்க. இப்போ இருக்க பசங்க ஓடி ஆடி விளையாடாம ஒரே இடத்துல உட்காந்து அந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸும் சரி, டேப்லெட்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணி விளாட்றாங்க, செய்கிறாங்க. அது வந்து என்னன்னா டிப்ரெஷன் ஆயிடுது. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போய் அங்கே போய் விளாட்லாம், அங்கே போய் பேசி சிரிக்கலாம், அங்கே போய் உட்காரலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு போய் கோயிலில் உட்காந்துலாம் இப்போ படித்து கிளியர் பண்ணுறதா கேள்விப்படுறோம். இதெல்லாம் வந்து என்னன்னா அங்கே இருக்கிற கடவுளோடைய அனுகிரகம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, கடவுளோட ரேஸும் நம்மளுடைய காஸ்மிக் ரேஸும் என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டுமே கனெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ ரெண்டுமே கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நாளைக்கு மீறி நீங்க எக்ஸாம்ஸே பயங்கரமா கிளியர் பண்ணலாம், மிகப்பெரிய வெற்றியாளனா மாறலாம்.
ஸோ இன்னொரு பிரதான பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா, ரீசென்ட் டைம்ஸ்ல நிறைய டிசாஸ்டருங்கிற விஷயத்த வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். திடீர் வெள்ளமா இருக்கட்டும், திடீர் ம மழை பொழிவா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து திருவண்ணாமலையில வந்து பார்த்தீங்கன்னா, நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய உயிர்கள் வந்து போயிருச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா திருவண்ணாமலையில நடந்த விஷயம் வந்து ஒரு தெய்வீக பூமி, அந்த இடத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றது வந்து சாதாரணமா எடுத்துக்க முடியாதுன்றப்போ, அ ஆஸ்ட்ராலஜி இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட இந்த முறையை யூஸ் பண்ணி முன்கூட்டியே இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அறிய முடியுமா? முன்னாடி நம்ம வந்து பிரிவென்ட் பண்ணிக்க முடியுமா இதெல்லாம்?
நிச்சயமா அது பண்ணலாம். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம மிகப்பெரிய பேரழிவுகள்லாம் வர்றதுக்கு காரணம் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பெரிய வார்ஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கு. கடந்த ரெண்டரை வருஷமா ஒரு ரெண்டு நாட்டுக்கே போயிட்டு இருக்கு, நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் அப்படி என்ன அப்படின்னா, சித்தர்களோட சித்தர்கள் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஏன் சித்தர்கள் ஏன் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா, அவங்க வந்து புதனுக்கான காரகனாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி சனியும் உள்ள இன்வால்வ் ஆகும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, சித்தர்கள் வந்து முன்னாடியே வந்து இ- இயற்கை அழிவுகளை வந்து கணிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கணக்கம்பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி சித்தர் palani swamigal வந்து இருப்பாங்க.
ஆமா.
இப்போ அவர் வந்து என்ன மாதிரி வந்து விஷயங்கள்லாம் பண்ணுவார் அப்படின்னா, ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நடக்க போற விஷயம், ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு அப்புறம் நடக்க போற விஷயத்த முன்னாடியே கணிச்சிருவாரு. இது காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து சனியோட சஞ்சாரம் வந்து அவங்க மனசுலயோ இல்ல ராகுவோட சஞ்சாரம் மனசுலயோ இருந்துச்சு அப்படின்னா, அந்த ராகு சனி சேர்க்கை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பேரழிவுகளை வந்து நம்ம முன்னக்கூட்டியே கணிக்கலாம். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து பேரழிவா வந்து நம்ம என்ன கணிக்கலாம் அப்படின்னா, நிலச்சரிவுகள் வந்து ஆஸ்திரேலியா, கெனடா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல வந்து நிலச்சரிவுகள் வர்றதுக்கான காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா ஜூலை மந்த்லயும் ஆகஸ்ட் மந்த்லயும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு சனியோட சேர்க்கை வந்து அந்த ரீஜியன்ல அந்த லாங்கிடியூட் அந்த லாட்டிடியூட்ல வந்து இருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நிலச்சரிவுகள் வர்றதுக்கான காரணங்கள்லாம் இருக்கு. இது வந்து யாருக்கு தெரியும் அப்படின்னா சித்தர்களுக்கு மெயினாக தெரியும். இதை வந்து நல்லாவே கணிக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா பழனியில இருக்கிற கணக்கம்பட்டி சித்தர் வந்து முன்னாடியே கணிச்சிட்டு போயிருப்பாரு. அவரோட ஜீவசமாதியை வந்து நீங்க போய் பார்த்தீங்கன்னா கூட உங்க லைஃப்லயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும்.
சித்தர்கள பத்தி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. ஸோ இப்பவும் சரி, சித்தர்கள பத்தின சித்தர்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து வெளிய வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அவங்கள பின்பற்றுனா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள வந்து அடையலாம்னு சொல்லிட்டு அ நீங்க சொல்றீங்க. இப்போ இருக்கிற மாணவர்களுக்கும், இப்ப இருக்கிற மக்களுக்கும் ஏத்த மாரி கருத்துக்களோ, இப்ப அதுக்கேத்த மாரி சித்தர்கள் சொன்ன ஏதாச்சும் வாக்கு, இல்லன்னா சம்பவங்கள் ஏதாச்சும் இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
ஆ நிச்சயமா. இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஜீவ சமாதிகள், அந்த ஜீவ சமாதிகள் நம்ம சொல்லி ஜீவ சமாதிகள்லாம் நிறைய பேர் போயிருக்காங்க. இப்ப pamban swamigal வந்து பாத்தீங்கன்னா, அவரோட ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னா முருகனோட அருள் வந்து டைரக்டா உங்களுக்கு விழுகும். அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா, செவ்வாய் வந்து உங்களுக்கு பலமா இல்லை அப்படின்னா செவ்வாவோட சேர்க்கையெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியா நல்லா படிப்பீங்க. நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறனால வெளிநாட்டுக்கு போகலாம். அதே மாதிரி நான் சொன்ன பழனி கணக்கம்பட்டி சித்தர், அவரை போய் நீங்க ஒரு புதன்கிழமை நாள்ல வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு அங்க பூஜை நடக்கும். ஸோ இங்க போய் நீங்க அவரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைஃப்ல ஒரு மிகப்பெரிய லெவல்ல வர்றதுக்காக விஷயம்லாம் வந்து அங்க இருக்கு. ஸோ சித்தர்கள் வந்து ஏன் வந்து மிகப்பெரிய சொல்யூஷனா நமக்கு இருக்காங்க அப்படின்னா, அவங்களோட உயிரோட்டம் வந்து நல்லா இருக்கும்.
இப்ப
என்ன மாதிரி உயிரோட்டம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னா, ஆஹ் ஜீவசமாதிகளுக்கு போகும்போது உங்களோட குண்டலினி வந்து ரொம்ப ஆக்டிவேட் ஆகும். அங்க போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட ரெண்டு கைகளை வந்து ஓப்பன் பண்ணி அந்த ரெண்டு கைகள்ல உங்களோட எனர்ஜியை வந்து ரியலைஸ் பண்ணணும். அந்த எனர்ஜி என்ன ஆகும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய எனர்ஜியும் உங்ககிட்ட இருக்க எனர்ஜியும் ரெண்டும் கனெக்ட் ஆகும். அது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பால் மாதிரி மேக் பண்ணி அந்த நீங்க அப்படியே கையை உருட்டுனீங்க அப்படின்னா பால் மாதிரி மேக் ஆகும். ஜீவசமாதிக்கு ஜென்ரலா போனீங்கன்னா நல்லா உங்க கைகளை வந்து பரபர பரபரன்னு தேய்ச்சிங்கன்னா சூடாகும். கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி உங்களுக்கு ரெண்டு கையுமே அட்ராக்ட் ஆகும் அந்த ஜீவசமாதிக்கு போகும்போது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ரொட்டேஷன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நல்லா பால் மாதிரி ரொட்டேட் ஆகும். அது பெருசாயிட்டே போகும் உங்களோட சக்தி படி. அது என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே எடுத்து அப்படியே வாங்கிக்கலாம். இப்போ அந்த இடத்துல வந்து அந்த பால் மாதிரி ரொட்டேட் ஆகிறத ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க பெரிய ஆள் ஆகணுமா, நீங்க வந்து பெரிய படிப்புல வந்து சாதனை பண்ணணுமா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணுமா, குழந்தை செல்வம் வேணுமா, இல்லை சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டயத்துல வேணுனீங்க அப்படின்னா ஜீவ சமாதியில மிகப்பெரிய சொல்யூஷன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
இப்போ வந்து இன்னொரு எனக்கு பர்சனலா இருக்க ஒரு விஷயம் வந்து, சில பசங்க வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா ஒழுக்கமா இருப்பாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் பெர்ஃபெக்ஷனா இருக்க பசங்களே வந்து, ஆனா அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தடங்கலும் சரி, ஏதாவது ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு வந்து தடங்கலா இருக்கும். இந்த மாரி நெறைய விஷயங்கள வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற. இது ஸ்டூடண்ட்ஸுக்குன்னு இல்ல, அ சாதாரணமா இருக்க மக்களுக்கே வந்து ஏதாச்சும் ஒரு முன்னேறணும்னு சொல்லிட்டு நெனைப்பாங்க. வாழ்க்கையில சீரா இருக்கிற மாரி இருக்கும். ஆனா ஏதோ ஒரு தடங்கல் இருந்துகிட்டே இருக்கும். எதனால இந்த தடங்கல் இருக்கும்? ஸோ அத வந்து எப்படி சரி பண்ணலாம் நீங்க?
இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்துல வந்துமே ராகுவும் குருவும் வந்து பலமா இருக்க மாட்டார். ஒருவேளை வந்து ராகுவும் குருவும் சேர்ந்தாருன்னா அது வந்து குரு சண்டால யோகம்னு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப குரு சண்டால யோகம் நடக்கும் போது திடீர் திருப்பமா லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ் ஆவாங்க.
ஸோ இந்த ராகுவும் குருவும் வந்து சில பேர்த்துக்கு வந்து பலவீனமா இருக்கும். அப்ப அப்படின்றப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட சக்சஸ் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அவங்க அப்படி ஃபீல் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம ஆன்மீக ரீதியா வந்து நம்ம அதை சரி பண்ணலாம், சயின்டிஃபிக்கலாவே சரி பண்ணலாம். நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மனசுலேயே சாண்ட் பண்ணலாம் நிறையா. நீங்க வந்து morning four thirty to six o'clock பிரம்ம முகூர்த்த டயத்துல எந்திரிக்க ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டான வார்த்தைகள் சொல்ல போகலாம். இப்போ இருக்க பசங்களாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா மனசுலயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நெகட்டிவான நம்மளால முடியாது, நம்மளால பண்ண முடியாது, நம்மளால செய்ய முடியாதுன்ற எண்ணங்கள் வந்து ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்க ப நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளே வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான வார்த்தைகள் சொல்ல ஆரம்பிக்கலாம், thanks சொல்ல ஆரம்பிக்கலாம், அதே மாதிரி ரொம்ப கிராட்டிடியூடா இருக்க ஆரம்பிக்கலாம். அப்படி நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அப்படின்னா உங்க லைஃப் வந்து மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். அதுக்கான கோயில்கள் வந்து இருக்கு. உங்க ஜாதக ரீதியா உங்களோட சுய ஜாதகத்துல இந்த திசையில இந்த தசாபுக்தி போகுது அப்படின்னா உங்க உங்க வீடு வச்சு சரி, உங்களுடைய தனியான பர்சனலோட இஷ்யூவும் சரி, அது எல்லாமே சரி பண்ணி நீங்க மிகப்பெரிய வெற்றியாளனா மாறலாம். யாருமே வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது.
கண்டிப்பா.
நிச்சயமா வந்து எல்லாருமே ஜெயிக்கலாம். அதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்க ஜாதகத்துல இருக்கும். நீங்க எங்க வந்து பலவீனமா இருக்கீங்கன்னு மட்டும் தெரிஞ்சா போதும். அந்த பலவீனமா சப்போஸ் இருக்கீங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்க ஆக்டிவேட் பண்ணா போதும். அதுக்கான கோயில்கள்லாம் இருக்கு, அங்க போன போனீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆயிடலாம்.
இப்போ வந்து நீங்க நெறைய பேர வந்து உங்க லைஃப்ல வந்து இது ஆரம்பிச்சதுக்கப்புறம் நெறைய பேர மீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்க வந்து கண் முன்னாடி பார்த்து அவங்க லைஃப் வந்து மாறுன மாரி ஏதாச்சும் ஒரு லைஃப் டைம் அ மொமெண்ட் ஏதாச்சும் இருக்குங்களா உங்க லைஃப்ல?
ஆ நிச்சயமா இருக்கு. ஆ திவ்யான்னு சொல்லிட்டு கனடால வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க டொரண்டோ பகுதியில வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து என்னன்னா, நம்மளுடைய சேனல்ஸ்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து நம்மகிட்ட பர்சனலா வந்து ஒரு சின்ன ஹெல்ப்லாம் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு லைஃப்ல வந்து எப்படி வந்து அடுத்த கட்டத்துக்கு போறது. அவங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க அடுத்த பொசிஷன் லைஃப்ல போகணும். ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அவங்க என்னதான் கனடா போனாலும் அவங்க வந்து ஒரு தனியான வீட்டில் தனியா இருக்கிற மாதிரி ரொம்ப லோன்லியாலாம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து நான் சில பல விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஸோ வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரொம்ப லோன்லியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து ரொம்ப பலவீனமா இருந்தாரு. அதே மாதிரி வந்து புதன் புத்தி வந்து அவங்களுக்கு சரியில்லை.
புரியுது.
ஸோ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அவங்களுக்கு புதன் சம்பந்தப்பட்ட கோயில்கள் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்.
ஓகே.
அந்த ஹெல்ப் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னா, அவங்க கனடால இருந்துட்டே இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிக்னல்ஸை வந்து ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படி ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னாச்சுன்னா, அவங்க மனசுல என்னென்ன நடக்க ஆரம்பிச்சாங்களோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க லா ஆஃப் அட்ராக்ஷன்ற ஒரு விஷயத்தை தாண்டி நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து அவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சூசைட் பண்ண நிலைமையில போகக்கூடிய ஒரு ஆளு. அந்த இடத்த விட்டுட்டு அவங்க திருப்பி இந்தியாவுக்கு, தமிழ்நாட்டுக்கு வரணும்னு நினச்சாங்க. பட் நான் சொன்ன சில விஷயங்கள்னால அதை அவங்க ட்ரை பண்ணி இப்போ மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கம்பெனியில் சிஇஓவாக இருக்காங்க.
சொல்லும்போதே தெரியுது வந்து நீங்க சொன்ன அதாவது இப்போ நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு பரிகாரம் சொல்றீங்க அப்படின்றப்போ, சில பேர் வந்து அத கரெக்ட்டா ஃபாலோ பண்ணுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதுல வந்து மெத்தனமா இருப்பாங்க. ஸோ அந்த ஆஸ்ட்ராலஜில ஒரு விஷயத்த சொன்னா, அத அப்படியே செய்யணுங்கிறது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸு? இந்த ஆஸ்ட்ராலஜிய பத்தின ஒரு இம்பார்ட்டன்ஸ் பத்தி சொல்ல முடியுமா? எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும் கரெக்ட்டா அது பண்ணா?
அஸ்ட்ராலஜின்றது விட இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம உடம்புல இருக்க சக்கரத்தை மெயினாக பண்ணுறது.
ஓகே.
ஸோ நம்ம அம்மாவோட கருவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெர்ம் அண்ட் ஓவரி ரெண்டுமே ஃபியூஸ் ஆகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செல் வரும். அந்த செல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளடைவில் நமக்கு ஃபஸ்ட்டு அந்த முதுகெலும்பு, அந்த முழுது முதுகெலும்பை நினச்சி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து மெடிடேட் பண்ணுவோம். இல்லை முதுகெலும்பை நினச்சி அந்த இடத்துல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து நம்ம கிடைக்கணும், நம்ம வெற்றியாளன் ஆகணும், நம்ம தோத்துறக்கூடாதுன்னு நம்ம சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய சக்சஸ் எல்லாம் நம்ம ஏற்படுத்திக்கலாம். நம்மளே வந்து ஏற்படுத்தி அதை வந்து நாளடைவுல லைஃப்ல வந்து மிகப்பெரிய வெற்றியாளனா மாறலாம். அது வந்து அங்கதான் இருக்கு எல்லாமே.
இப்போ வந்து நெறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பலதரப்பட்ட ப பிரச்சனை வந்து இப்ப நெறைய பேருக்கு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது, இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு அட்வைஸ் கேட்கறாங்க அப்படின்னா, எந்த மாரியான பிரச்சனைகளுக்கும், எந்த மாரியான விஷயங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து டைரக்ட்டா அணுகி, இதுக்கான பிரச்சனைங்க வந்து உங்ககிட்ட நீங்க தெளிவுபடுத்தி குடுப்பீங்க?
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளோட படிப்பு பிரச்சனை, படிப்பில் வந்து எப்படி வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி நெக்ஸ்ட் லெவலில் போகிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரியர் அட்வைஸ், நான் என்ன கரியர் சூஸ் பண்ணி எங்கே போகலாம், லைஃப்பில் வந்து எப்படி செட்டில் ஆகலாம், நான் உள்நாட்டிலேயே வேலை செய்யலாமா, வெளிநாட்டுக்கு போகலாமா, இல்லை வந்து ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆகலை அப்படின்னா ஏன் மேரேஜ் ஆகலை, எது மாதிரி வந்து உங்கள் வாழ்க்கை துணை அமையும், எப்படி வந்து லைஃப்பை செட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி வந்து வீடு, நிலம் வாங்குறது, சொத்து பத்து வந்து எப்படி சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மக்கிட்ட அணுகி தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லா ஒரு விஷயத்துக்குமே வந்து கோயில்கள் வச்சுருக்கோம், அதுக்கான சயின்டிஃபிக்கான சொல்யூஷனும் வச்சுருக்கோம். ஸோ அதை ரீதி பண்ணி எல் பலதரப்பட்ட மக்களுமே வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்யூஷன் வாங்கிக்கலாம்.
சார், ஆஸ்ட்ராலஜிய பத்தியும் சரி, சயின்ஸ பத்தியும் சரி, ரொம்ப தெளிவான விளக்கமும் சரி, நீங்க வந்து ரொம்ப தெளிவா குடுத்தீங்க. ஸோ என்கிட்ட உங்ககிட்ட எனக்கு புடிச்ச விஷயமே வந்து ஸ்டூடண்ட்ஸ ஸ்டூடண்ட்ஸ் கிட்ட வந்து இத போய் சேரணும். ஸோ சின்ன சின்ன பசங்க கிட்ட போய் சேரணும். ஏன்னா வந்து நெறைய பேர் வந்து பெரியவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆஸ்ட்ராலஜியில வந்து ரொம்ப நம்பிக்கை உடையவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது, சின்ன பசங்களுக்கு இப்பவே வந்து அந்த விஷயம் வந்து தெரிய வரணும். ஸோ அது அவங்களுக்கு தெரிஞ்சா தான், ஸோ அவங்க மேல வர முடியும். ஸோ அவங்க வந்து வளரும்போது அவங்களுக்கு இன்னும் உபயோகமா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட உயர்ந்த எண்ணம் எனக்கு இப்ப தான் புரியுது. ஸோ உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.